விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம் 17. பிணிக்கு ஆளான பிள்ளையின் கதை. கர்நாடக தேசத்தில் பானு என்னும் நகரத்தில் உன்னுடைய ஏழாவது தலைமுறை சந்ததியில் வல்லவன் என்ற ஒரு மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் மனைவி கமலை என்பவள். அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்தப் பிள்ளை பிறந்தபோதே குருடாகவும் செவிடாகவும் ஊமையாகவும் இருந்ததோடு உடல் எங்கும் குட்டநோய் கொண்டு சீழும் இரணமுமாய் பார்க்க சகிக்க முடியாத தோற்றத்துடன் விளங்கினான். அதைக் கண்டு அரசின் தாயுள்ளம் துயரத்தால் தத்தளித்தது. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை எனக்கு பிறந்திருப்பதை விட பிறக்காமலேயே இருந்திருக்கலாமே. இத்துன்பத்தை கடவுள் எனக்கு ஏன் விதித்தார் என்று அரசி கமலை துயரம் தாங்காமல் விழிகளில் கண்ணீர் பெருக்கெடுத்தோடக் கதறியழுதாள். அரசனும் அவ்வாறே மனம் கலங்கி முன்வினையில் செய்த ஊழ்வினையின் காரணமாகத்தான் இவ்வாறு துன்பப்பட நேர்ந்தது. அதற்காக இப்போது வருந்துவதால் என்ன பயன் என்று தன் மனதைத் தானே தேற்றிக் கொண்டான். பிறகு அவன் தன் மனைவியைப் பார்த்து, நாயகியே, நீ வீணில் துயரப்பட வேண்டாம். நம் புதல்வன் இப்போது எப்படி இருந்தாலும் நாளடைவில் அவன் வியாதி நீங்கப் பெற்று அங்கங்களெல்லாம் பூரண வடிவமாகி சகல பெருமைகளையும் பெற்ற சிறந்த மன்னனாகத் திகழக்கூடும். அதற்கு நம்மாலான மருந்து மாயம் முதலான பரிகாரங்களையும் தான தர்மங்களையும் தவ விரதங்களையும் சாஸ்திர விதிப்படி சிறப்பாகச் செய்வோம் என்று ஆறுதல் கூறினான். அரசி கமலை சற்று மனம் தேறி தன் கண்ணில்லா மைந்தனை தன் கண்ணீராலும் நன்னீராலும் குளிப்பாட்டினாள். வேந்தன் வல்லவன் ஜோதிட கணிதர்களை வரவழைத்து ஜாதகம் கணித்து தன் குழந்தைகளுக்கு தக்கன் என்று பெயரிட்டான். பிள்ளைக்கு 12 வயது முடியும் வரையில் அவன் நோய் நீங்குவதற்காக அநேக விரதங்களில் ஏராளமான பொன் பொருள்களை செலவு செய்து கணக்கிலடங்காத பரிகாரங்களையும் செய்தான். ஆனால் எவ்விதத்திலும் தன் புதல்வனின் கொடும் வியாதி நீங்காததைக் கண்டு அரசன் மன வெறுப்படைந்தான்.
ஒரு நாள் தன் மனைவியை கோபத்தோடு கூப்பிட்டு, கமலையே, நம் புதல்வனின் கொடியதொரு நோயை தீர்ப்பதற்காக இவ்வளவு நாளும் ஏராளமான பொன் பொருள்களைச் செலவு செய்தும், நாம் எவ்வளவோ தலை விரதங்களை மேற்கொண்டும் அவற்றால் ஒன்றும் பயன் தெரியவில்லை. அதனால் நம் உடலும் மனமும்தான் வருந்தி வாடுகின்றன. இனியும் நம் மகன் இந்த அரண்மனையில் இருக்கக்கூடாது. இவன் நமக்கு கொடுத்த கஷ்டங்களெல்லாம் போதும். இனியும் இவன் இங்கேயே தங்கியிருந்தால் என் துயரம் அதிகரிப்பதோடு நம்மிடமுள்ள மற்ற பொன் பொருள் திரவியங்களும் இவன் பொருட்டு தீர்ந்து போய்விடும். அதனால் ஒரு வினாடி கூட இந்த அரண்மனையில் தங்கியிராமல் இப்போதே உன் நோய் மகனோடு நீ எங்கேயாவது வெளியே போய்விடு என்று உத்தரவிட்டான். கணவனின் ஈவிரக்கமற்ற வார்த்தைகளைக் கேட்டு கமலை பதைபதைத்து பயந்தாள். தங்களை அம்மாதிரி நிர்தாட்சண்யமாக அரண்மனையை விட்டு வெளியேற்றக் கூடாது என்று அரசனிடம் பலவாறாகவும் மன்றாடி கெஞ்சிக் கேட்டுக்கொண்டாள். ஆனால் அரசனோ அளவில்லாத அருவெருப்பினால் தம் எண்ணத்தை சிறிதும் மாற்றிக்கொள்ளாமல் பிடிவாதமாக அவ்விருவரையும் அங்கிருந்து வெளியேற்றி விட்டான். அரண்மனையை விட்டுப் புதல்வனுடன் வெளியே வந்த அரசி கமலை துயரம் தாங்க முடியாமல் கதறி புலம்பி அழுதாள். ஏ விதி தேவதையே, இனி நானும் என் மைந்தனும் என்ன செய்வோம்? நல்ல காலத்திற்கு சத்ரு இல்லை, கெட்ட காலத்திற்கு சிநேகிதம் இல்லை என்னும் சான்றோர் வாக்கு பலித்து விட்டதே என்று எண்ணி மனம் கலங்கிய கமலை, இனியும் இப்படி வீணாக அழுது புலம்பிக் கொண்டிருப்பதால் ஒரு பிரயோஜனமும் ஏற்படப் போவதில்லை என்று தன் மனதை தானாகவே திடப்படுத்திக் கொண்டாள். பிறகு அவள் தன்னுடைய மகனுடன் நெடுந்தொலைவு சென்று ஒரு கானகத்தை அடைந்தாள். பகவானின் மேல் எல்லா பாரத்தையும் போட்டுவிட்டு சின்னஞ்சிறு பாலகனான தன் மகனுடன் வனத்திலேயே சஞ்சரித்து காலங்கழிக்கவும் அவள் துணிந்தாள். அக்காலத்தில் ஒரு நாள் அந்த கானகத்தினுள் திருடர் கூட்டத்தினர் புகுந்து கமலையின் உடலில் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தையும் கொள்ளையடித்து கொண்டு அவளையும் அவளுடைய புத்திரனையும் அங்கிருந்து துரத்தியடித்து விட்டார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.